ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 19வது அதிகாரமான புறங்கூறாமை. புறங்கூறாமைன்னா என்ன? ஒருத்தங்க இல்லாத போது அவரை பற்றி இகழ்ந்து பேசாமல் இருக்கிறது தான் புறங்கூறாமை அப்படிங்கிறது. புறங்கூறாமை பற்றி வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இந்த 10 குறள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் குறள், அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது. இப்ப ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க அறம் சார்ந்த விஷயங்களையும் செய்யல, அறம் பற்றியதையும் மத்தவங்க கிட்ட பேசல, அப்படிப்பட்டவரா ஒருத்தங்க இருக்காங்க. அவரை அதே மாதிரி அவர்கிட்ட இன்னொரு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, மத்தவங்க இல்லாத போது அவங்கள பத்தி புரளி பேசாமல் இருக்கிறது, அதாவது புறங்கூறாமல் இருக்கிறது. அது அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன், அதாவது என்ன குணநலம்லாம் அவன்கிட்ட இருக்கு, அவன் வந்து அறம் செய்ய மாட்டான், ஆனா அறம் விஷயங்களை பத்தி பேச மாட்டான், அதே மாதிரி மத்தவங்களை பத்தி புறமும் பேச மாட்டான். இப்படிப்பட்டவனை பார்த்து மக்கள் இவன் வந்து புறங்கூறாமல் இருக்கின்றான் அப்படின்னு அவனை பார்த்து சொல்றது ரொம்ப நல்லது, அவனுக்கு அது பெருமை அப்படின்னு சொல்றாரு. என்னதான் மக்கள் அவனை பார்த்து அவன் அறம் கூற மாட்டான், அறம் செயலை செய்ய மாட்டான் அப்படின்னு சொன்னாலும், இவன் புறம் கூற மாட்டான் அப்படின்னு சொல்றது அவனுக்கு அதை இகழ்ந்து பேசுறதை காட்டிலும் இவன் புறம் கூற மாட்டான் அப்படின்னு அவனை பார்த்து சொல்றது அவனுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாரு. அறங்கூறான் அல்ல செய்யணும், அறம் அறத்தை அவன் கூறான், மற்றவங்கிட்ட சொல்லவும் மாட்டான், செய்யணும் அறம் சார்ந்த விஷயங்களை செய்யவும் மாட்டான். ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது, அதே மாதிரி மற்றவனை பற்றி புறங்கூறாமல் இருக்கின்றான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது. இரண்டாவது குறள், அறனளியி அல்லவை செய்தலின் தீதே புறனளியி பொய்த்து நகை. இங்க ரெண்டு பேரை பத்தி அவர் சொல்லியிருக்கார். ஒருத்தர் வந்து அறம் சார்ந்த விஷயங்களை எதுவுமே பண்ணாம தீமைகளை மட்டுமே செஞ்சுட்டு இருக்காரு. இன்னொருத்தங்க நேர்ல பார்க்கும் போது நல்லா பேசி, ஆனா அவங்க இல்லாதப்போ அவங்கள பத்தி தப்பு தப்பா அவரை பத்தி பழிச்சொல் சொல்றது அப்படிங்கிற மாதிரி இருக்காரு இன்னொருத்தர். இதுல யாருக்கு ரொம்ப தீமை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேர்ல நல்லா பேசி சிரிச்சு அவங்க இல்லாதப்போ புறம் கூறுறாங்கல்ல, அவங்களுக்கு தான் தீமை ஏற்படும் அப்படிங்கிறதான் இதுல குறிப்பிடுறாரு. அறநலியி அல்லவை செய்யினும், அறநலியி அப்படின்னா அறத்தை அழித்து, அல்லவைனா தீமை செய்கின்றான் ஒருத்தன், செய்தலின் அதை விட தீது எதான், புறநலியி இப்பொய்த்து நகை. ஒருவர் இல்லாத போது அவர்களை புரளி பேசி நேரில் பொய்யாக சிரிப்பது, பொய்த்து நகை, நகைனா சிரிப்பு, பொய்யாக சிரிப்பது தீமை. அறநலியி அல்லவை செய்தலின் தீதே புறநலியி பொய்த்து நகை. மூன்றாவது குறள், புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கம் தரும். மத்தவங்களை புறம் கூறி நம்ம உயிர் வாழ்றதை விட செத்து போறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இறந்து போறதுனால நமக்கு அறநூல்கள் சொல்லக்கூடிய அந்த ஆக்கம் எல்லாம் நமக்கு வந்தடையும் அப்படின்னு சொல்றாரு. புறங்கூறி, புறங்கூறினா மத்தவங்க இல்லாத போது அவங்களை பழித்து பேசி பொய்த்துயிர் வாழ்தல், அது மூலமா நம்ம உயிர் வாழ்றதை விட சாதல் இறந்து போதல் அப்படிங்கிறது அறங்கூற்றும் ஆக்கம் தரும், அறநூல்கள் சொல்லக்கூடிய ஆக்கத்தை தரும். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கத்தரும். நான்காவது குறள், கண்ணின்றி கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்றி பின்னோக்கா சொல். இப்போ ஒருத்தங்களை பார்த்து கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம கடுமையா அவங்களுக்கு டைரக்டா அவங்கள பார்த்து பேசிட்டோம் அப்படின்னா அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்க இல்லாதப்போ அவங்கள பத்தி தப்பு தப்பா அவங்கள பத்தி ஏதாவது ஒரு பழி சொல் சொல்றது அப்படிங்கிறது நல்ல செயல் கிடையாது, அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கணும், எதுவா இருந்தாலும் நேரா மூஞ்ச பார்த்து சொல்லிருங்க, இல்லாத டைம்ல நான் முன்னாடி போக விட்டு பின்னாடி ஒரு மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. கண்ணின்று கண்ணற சொல்லினும், கண்ணின்று கண்ணற சொல்லினும் என்னது, நேரில் நின்று இரக்கம் காட்டாமல் கடுமையாக சொன்னாலும் சொல்லற்க, எதை சொல்லக்கூடாதான், முன்னின்றி பின்னோக்கா சொல், அவங்கள முன்ன போக விட்டு பின்னாடி அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசக்கூடாது. கண்ணின்றி கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்றி பின்னோக்கா சொல். ஐந்தாவது குறள், அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். ஒருத்தர் அறம் வந்து எப்பவுமே நல்லது அப்படின்னு மத்தவங்க கிட்ட பேசுறாரு, ஆனா அவர் மனதளவுல அவர் அறம் சார்ந்த விஷயங்களை தான் செய்யறாரா அப்படிங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாமா? அவர் வந்து மத்தவங்க கிட்ட அந்த புறம் கூறாமல் இருந்தாரு அப்படின்னா அவர் கண்டிப்பா அறம் சார்ந்த விஷயங்களை செய்வாரு. ஆனா மத்தவங்களை பத்தி எப்போ அவங்க புறங்கூறி பேசுறானோ அந்த தன்மையிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இவர் வந்து அந்த அறம் சார்ந்த விஷயங்களை பின்பற்ற மாட்டார் அப்படின்ட்டு. அதை தான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றாரு. அறம் சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை, அதாவது அறத்தை பத்தியே மத்தவங்க கிட்ட அந்த பேசுகின்ற அந்த நெஞ்சோட அந்த மனசில் இருக்கக்கூடிய தன்மை என்ன அப்படின்ட்டு நம்ம எப்படி காணப்படுமா, எப்படி கண்டுபிடிக்கலாமா? புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். மத்தவங்களை பத்தி அந்த புறங்கூடுகின்ற அந்த சிறுமை இருக்குல்ல, அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவர் மனசுல அறம் சார்ந்த விஷயங்களை செய்வாரா இல்லையா அப்படிங்கிறது. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். ஆறாவது குறள், பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். அதாவது இப்ப நம்ம ஒருத்தங்களை பத்தி அவர் இல்லாத டைம்ல புறம் பேசுறோம் அப்படின்னா நாளைக்கு திருப்பி நமக்கும் அதான் நடக்கும். நம்ம இல்லாதப்போ நம்மளை பத்தி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய கெட்ட விஷயங்கள்ல எது ரொம்ப கொடுமையான விஷயமோ அதை எடுத்து மத்தவங்ககிட்ட போய் சொல்ல நேரிடும் அப்படின்னு சொல்றாரு. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும். பிறன் பழி கூறுவான் அப்படின்னா மத்தவங்க இல்லாத போது அவனை பத்தி தப்பா பேசுறது, பழி சொல்லி கூறுவது. தன் பழியுள்ளும் அவன்கிட்ட நிறைய கெட்ட விஷயம் இருக்கும், அதுக்குள்ள திறன் தெரிந்து அப்படின்னா அதுல எது கொடுமையானது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு மத்தவங்க கிட்ட போய் சொல்ல நேரிடும் அப்படின்னு சொல்றாரு. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். ஏழாவது குறள், பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இப்ப நம்ம மகிழ்ச்சியாக பேசி இருக்கிறதுனால நிறைய நண்பர்களை நம்ம சம்பாதிக்கலாம், அது நமக்கு நன்மையை தரும். இதை அறியாதவங்க தான் என்ன பண்ணுவாங்களா, கூட இருக்க நண்பர்களை பழித்து பேசி அவ இருக்கிறவங்களும் நம்மளை விட்டு போற மாதிரி செஞ்சிருவாங்கன்னு சொல்றாரு. இந்த குறளை இப்படி ரீட் பண்ணணும். நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். நகச்சொல்லி அப்படின்னா மகிழ்ச்சியாக பேசி நட்பாடல் நட்பு கொள்ள தெரியாதவர். நட்பு கொள்றதுனால நமக்கு நன்மை ஏற்படும் அப்படிங்க தெரியாதவர் தான் என்ன பண்ணுவாங்களாம், பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர். பகச்சொல்லினா பழித்து பேசி நம்ம இருக்கக்கூடிய நண்பர்கள், கேளீர் அப்படின்னா நண்பர்கள், உறவினர்கள் அப்படி சொல்லலாம், இருக்கக்கூடிய நண்பர்களையும் பிரித்து விடுவர் அப்படின்னு சொல்றாரு. நகச்சொல்லி நட்பாடால் தேற்றாதவர் பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர். பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். எட்டாவது குறள், துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்குள் ஏதிலார் மாட்டு. நம்ம கூடயே ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க இல்லாதப்போ அவங்கள பத்தி தப்பு தப்பா நம்ம மத்தவங்க கிட்ட பேசுறது ஒருத்தவங்களோட இயல்பு அப்படின்னா, நம்மளை பத்தி தெரியாத ஒருத்தவங்களை பார்த்து நம்ம எவ்வளோ பழித்து பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு. துண்ணியார் குற்றமும் தூற்றும். துண்ணியார் குற்றம்னா என்னது? நம்மளோட நெருங்கிய பழங்களோட அந்த குற்றமும் தூற்றுபவர் மரபினார். மரபினார்னா இயல்புடையார் அப்படின்னு அர்த்தம். நெருங்கி பழகியவரின் குற்றத்தையும் புறங்கூறி தூற்றும் இயல்புடையார் என்னை கொள் ஏதிலார் மாட்டு. ஏதிலார்னா யாரு? அயலவர். நம்ம கூட கொஞ்சம் கூட பழகாத அந்த அயலவர்கிட்ட என்ன செய்வாரோ, எப்படி பழித்து பேசுவாரோ அப்படின்னு சொல்றாரு.
துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்கொள் ஏதிலார் மாட்டு. ஒன்பதாவது குறள், அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருத்தவங்க நேர்ல இல்லாதப்போ பழிச்சொல் கூறவனுடைய அந்த உடல் பாரத்தை சுமக்கின்ற அந்த நிலம் என்ன நினைக்குதா, இப்படிப்பட்டவரை கூட நம்ம சுமக்கிறோமே, இது நமக்கு அறம் சார்ந்த விஷயம் தானே அப்படின்னு நினைக்குது. நிலத்துக்கு தெரியும் இவர் பண்றது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதற்காக அவரை வந்து பூமிக்குள்ள தள்ளி அவரை தண்டனை எல்லாம் கொடுக்கல, அது அவரையும் சேர்த்துதான் சுமந்துகிட்டு இருக்கு. அப்ப அது நிலத்துக்கு ஒரு அறம் தானே, அதுதான் வள்ளுவர் சொல்றாரு. அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. புறநோக்கி அப்படின்னா மத்தவங்கள் இல்லாத போது, புன்சொல் அப்படின்னா பழி சொல் உரைப்பான், உரைப்பானா சொல்லுவான், சொல்லுவனுடைய அந்த பொறை, பொறைனா பாரம், உடல் பாரத்தை யாரு சுமக்கு, இந்த வையம், வையம்னா இங்க நிலம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். சுமக்கக்கூடிய இந்த நிலம் என்ன நினைக்குதான், அரண் நோக்கி ஆற்றுங்கொள், இவனை சுமக்கிறதுனால நமக்கு அறம் அப்படிங்கிறது ஏற்படுமோ அப்படின்னு நினைக்குது. அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. 10வது குறள், ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிருக்கு. நம்ம மத்தவங்களோட குற்றத்தை எப்படி பார்க்கிறோமோ, அதாவது நிறைய பேர்லாம் இருப்பாங்க, மத்தவங்க பண்ற குற்றம் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும், நல்ல விஷயம் எதுவுமே தெரியாது. அப்படி நம்ம மத்தவங்க கிட்ட எப்படி குற்றத்தை பாக்குறோமோ அதே மாதிரி நம்மளோட குற்றத்தை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதை விட நமக்கு தீமை தருவது அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. நமக்கு தீமையான விஷயம் நடக்கவே நடக்காது. தப்புன்னு தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளே திருத்திப்போம். மத்தவங்க கிட்ட இருக்க குற்றத்தை நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல, அப்ப நம்ம கிட்ட இருக்க குற்றத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும்ல. சோ நம்ம கிட்ட இருக்க குற்றத்தையும் கண்டுபிடிச்சு நம்ம அதை நீக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு துன்பமே ஏற்படாது அப்படின்னு சொல்றாரு. ஏதிலார், ஏதிலார்னா அயலவர், மற்றவங்களோட குற்றத்தை நம்ம பாக்குறது மாதிரி தன் குற்றம் நம்மளோட குற்றத்தையும் பார்த்தோம் அப்படின்னா தீதுண்டோ தீமையும் உண்டாகுமோ இந்த உலகில் வாழ்களும் உயிர்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. புறங்கூறாமை அப்படிங்கிற அதிகாரம் இதோட முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு அதிகாரம் மட்டும்தான் இருக்கு. அதை மட்டும் முடிச்சுட்டு நம்ம 6th இருந்து 12th வரைக்கும் ஒவ்வொரு கிளாஸா நம்ம டீட்டெயிலாவே திருக்குறள் பார்க்கலாம். நான் திருக்குறள் அப்படிங்கிறத தனியாவே பிளேலிஸ்ட் போட்டு முதல் அதிகாரத்துல இருந்து 20 அதிகாரம் உங்களுக்கு இருக்கும். நீங்க ஒன்னொன்னா பார்த்து படிச்சு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல படிக்கும்போது ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதுல நிறைய குறள் வந்து நம்மளோட புக்கில், ஓல்டு புக்லயும் சரி நியூ புக்லயும் இல்லை. ஸோ நீங்க இதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பின்னாடி படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.